ஒரு இரவில் ஒரு ஊர் முழுவதும் கடலால் விழுங்கப்பட்டது தெரியுமா? 1964 Dhanushkodi சூறாவளியின் அழிவை பற்றி பார்க்க வாருங்கள். 1964 டிசம்பர் 22 இரவு Dhanushkodi சூறாவளி எனப்படும் ராமேஸ்வரம் சூறாவளி இந்தியாவின் மிக பயங்கரமான புயல்களில் ஒன்றாக தமிழ்நாட்டை தாக்கியது. டிசம்பர் 15 அந்தமான் கடலில் தோன்றிய இந்த புயல் டிசம்பர் 18 ஒரு மிதவெப்ப மண்டல புயலாக வளர்ந்து 240 கிலோமீட்டர் வேகத்தில் காற்றுடன் இலங்கையை தாக்கியது. பின்னர் தனுஷ்கோடியை 7.6 மீட்டர் உயர கடல் அலைகளுடன் தாக்கியது. Dhanushkodi அப்போது ஒரு செழிப்பான துறைமுக ஊராக ரயில் நிலையம், தபால் அலுவலகம் மற்றும் கோவில்களுடன் இருந்தது. ஆனால் இந்த சூறாவளி 800 முதல் 2000 பேரை பலிவாங்கி பாம்பன் Dhanushkodi ரயிலை 200 பயணிகளுடன் கடலில் மூழ்கடித்தது. பாம்பன் பாலத்தின் 126 கட்டமரங்கள் சேதமடைந்தன. ஊரின் பெரும்பாலான கட்டமைப்புகள் அழிந்து Dhanushkodi மக்கள் இடம்பெயர நிர்பந்திக்கப்பட்டனர். 1964 சூறாவளி தனுஷ்கோடியின் வரலாற்றை மாற்றியது. இந்த அழிவு இயற்கையின் சக்தியையும் மனித வாழ்க்கை நில அமைப்பையும் நினைவூட்டுகிறது. இன்று இந்த இடிபாடுகள் வரலாற்றின் சாட்சியாக நிற்கின்றன. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.